இளைஞர்களினுடைய ஆற்றல் மிக திறமையான இந்த இளம் வயதில் அவர்களுடைய ஆற்றல் உச்சக்கட்டத்தில் இருக்கும். அந்த ஆற்றலை தம்முடைய திருச்சபைக்காக பிற சபைகளில் பயன்படுத்துகிறார்கள். நாம் அதுபோல் பயன்படுத்துவதில்லை. இளைஞர்களை வசப்படுத்த வேண்டும். ஏன்னா இளைஞர்கள் தான் நாளைய உலகின் தலைவர்கள். இன்று அவர்களை கண்டுகொள்ளாவிட்டால் அவர்கள் நாளைக்கு காணாமல் போய்விடுவார்கள், நாளைய திருச்சபை. அதனால் அவர்களிடம் அதிக அக்கறை காட்ட வேண்டும். பெண்களையும் பயன்படுத்துங்க, இளைஞர்களையும் பயன்படுத்துங்க. குழந்தைகளுக்கும் இந்த வயதிலேயே மறைக்கல்வி சொல்லிக் கொடுக்கும். ஏன்னால் அவர்கள் தான் நாளை இளைஞர்களாக போகிறார்கள். இந்த ஆழமான விசுவாசம் ஊன்றப்பட வேண்டும். அது பள்ளி பருவத்திலும் சரி, இளைஞர் இளம்பெண்கள் மத்தியிலும் சரி வேரூன்றப்பட்டு அவர்களுடைய தலைமைத்துவ பண்பு வளர்க்கப்பட வேண்டும். பெண்களும் அதுபோல் முக்கியமான பொறுப்புகளில், திருச்சபை பொறுப்புகளில் அவர்களையும் ஈடுபடுத்த வேண்டும். நம்முடைய சமூகத்தில், அதாவது நம்முடைய கத்தோலிக்க இறை சமூகத்தில் இந்த சாதியம் வேறறுக்கப்பட வேண்டுமானால் அங்கே தலைமைத்துவத்தில் துவங்கி அவர்களிடத்திலே அந்த சாதியம் இல்லை என்றது இல்லாமல் எல்லாரும் சமம் என்ற ஒரு மனப்பான்மை வந் வரும்பொழுதுதான் அவர்களும் இறை மக்களுக்கு இதை புகட்ட முடியும். ஒன்றாயிருப்பவர்களை பிளப்பது சாத்தானுடைய வேலை. ஆதாமும் ஏவாளையும் தா பாவம் செய்ய தூண்டி அவர்கள் ஒருவருக்கொருவர் உன் ஒற்று அவர்களுடைய ஒற்றுமையை குலைத்து அவர்களை இறைவனுடைய சாபத்துக்கு ஆளாக்கியது இந்த சாத்தான். அன்று துவக்கியது இன்று வரை சாத்தான் பிளவுகளை மக்கள் மத்தியில், குடும்பங்களின் மத்தியில், சபைகளின் மத்தியில், அனைத்து இயக்கங்கள் மத்தியிலும் பிளவுகளை ஏற்படுத்துவது சாத்தானுடைய வேலை. ஏன் அரசியலிலும் இன்று அதுதானே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த திருச்சபைக்குள்ளேதான் உண்மையான ஒரு ஆன்மீக வாழ்வும் இறைவனோடு உள்ள ஒரு நெருக்கமான வாழ்வும் உண்டு, விண்ணக வாழ்வுக்கான வழியும் உண்டு என்பதை திடமாக நான் நம்புகிறேன். எல்லோரும் நம்ப வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். எதிர்கால திருச்சபை வளமுள்ள திருச்சபையாக, உலகத்திற்கே ஒரு ஆன்மீக வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆர்வம். அதற்காக நாம் வா முயற்சி எடுப்போம், வாழ்ந்து காட்டுவோம்.